ஹாய் பாட்டிமா, உங்களுடைய இந்த ரெண்டு வீடியோவும் பார்த்தோம். நல்ல ஐடியா கொடுத்துருக்குறீங்க. இந்த கல்லுப்பு விஷயத்தில் நான் கூட சில மாதங்களாக பயன்படுத்திட்டு வரேன். நல்ல ரிசல்ட் இருக்குது. அதாவது நேர்மறை எண்ணங்களில் நம்ம மனசில் தோற்றுவிக்குது. பார்த்திங்கன்னா எனக்குமே வீட்டில் சில பிரச்சனைகள்லாம் இருந்தது. அதில் உப்பு போட்டு குளிக்கிறனாலையும் வீடு உப்பு போட்டு துடைக்கிறனாலையும் ஒரு நல்ல ஒரு வீட்டுக்குள்ளே வந்து ஒரு சுமூகமான ஒரு சந்தோஷமான சூழல் இருக்குது பாட்டிமா. நான் வந்து உப்பை வந்து குளிக்க பயன்படுத்துகிறேன், வீடு துடைக்க, அதே மாதிரி பொருளுங்களை வந்து தொடச்சி வச்சு சின்ன சின்ன இடமாற்றங்கள்லாம் பண்ணி வைக்கிறேன். ஏன்னா இந்த ஆறாவை பற்றி நானும் கொஞ்சம் படிச்சிருக்கனால ஒவ்வொரு பொருளுக்கும் உயிருள்ள பொருளுக்கும் உயிர் இல்லாத பொருள் ரெண்டுக்குமே ஆறா இருக்குது அப்படின்றத தெரிஞ்சனால சில சில மாற்றங்களும் அப்பப்போ அதை தொடச்சி வைக்கிறதுனால அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்கிறேன் பாட்டிமா. அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டு வாசலில் உருளி வைப்போம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா பூவோடு சேர்த்து இந்த பச்சை கற்பூரம் அப்புறம் உப்பு போட்டு வைக்கிறது ஒரு நல்ல பசங்களுக்கு கூட வந்து ஒரு நல்ல சிந்தனைகள், தேவையில்லாத இந்த ஒரு கருத்துக்கள்லாம் வர்றது குறைஞ்சிருக்கு பாட்டிமா. வீட்டில் கூட அதாவது இந்த தீபம் காட்டும்போது கூட வந்து பச்சை கற்பூரம் பயன்படுத்துகிறேன். அதனால் கூட ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுது. நம்ம இது வரைக்கும் பச்சை கற்பூரத்தை கூட வந்து இதுக்காக தான் பயன்படுத்தியிருக்கோம். அதாவது பசங்களுக்கு சளி பிடிச்சிச்சின்னா அந்த மாதிரி தான் பயன்படுத்தியிருக்கேன். இப்போது இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணும்போது ஒரு நல்ல முன்னேற்றமாக இருக்குது. அதாவது நேர்மறை எண்ணங்கள் வருது. வீட்டில் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். பசங்களுக்கும் தேவையில்லாத அந்த ஆட்டிடியூட்லாம் இல்லை. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பாட்டிமா. இந்த தகவலை நீங்கள் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.